மகாபாரதத்தில் நடந்த சபா பருவம் வரலாற்றில் என்றும் அழியாதது. துரியோதனன் சூழ்ச்சி போட்ட சூதாட்டத்தில் பாண்டவர்கள் அனைத்தையும் இழந்து தோற்றனர். அதில் பாண்டவர்களின் மனைவி திரௌபதியையும் பந்தயத்தில் வைத்துவிட்டனர். தோற்ற பாண்டவர்களின் மனைவி என்பதற்காக துச்சாதனன் அவளை வலுக்கட்டாயமாக சபைக்குள் இழுத்து வந்தான். அந்த சபையில் பீஷ்மர், துரோணர், விதுரர் என பெரியோர்கள் இருந்தும் யாரும் எதுவும் பேசவில்லை. திரௌபதிக்கு அவமானம் செய்ய துச்சாதனன் அவளது புடவையை இழுக்க தொடங்கினான். அந்த கணத்தில் திரௌபதி நடுங்கும் குரலில், என்னை யாராவது காப்பாற்றுங்கள் என்று முதலில் சபையில் இருந்தவர்களை கேட்டாள். ஆனால் யாரும் உதவவில்லை. அவளின் கண்கள் இறுதியாக ஒருவரை மட்டுமே நோக்கின, ஸ்ரீகிருஷ்ணனை. அவள் இருகைகளையும் உயர்த்தி கண்களில் கண்ணீர் மல்க, கேசவா, கோவிந்தா, மதுசூதனா, என்னை காப்பாற்று என்று பரம பக்தியுடன் கூவினாள். அந்த கணத்தில் அதிசயம் நிகழ்ந்தது. துச்சாதனன் எவ்வளவு புடவை இழுத்தாலும் அது முடிவில்லாமல் நீளத் தொடங்கியது. ஒரு சேலை, இரண்டு சேலை, மூன்று சேலை, ஆயிரக்கணக்கான சேலைகள் தரையில் குவிந்தன. துச்சாதனன் வியர்த்து கொண்டே சோர்ந்து விழுந்தான். ஆனால் திரௌபதியின் சேலை குறையவே இல்லை. அது முடிவில்லாத கிருஷ்ணனின் அருள். சபையில் இருந்த அனைவரும் அசரீரியாக கண்டனர், பெண்ணின் கண்ணீர் வேண்டுதல் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை. அந்த நாளில் உலகமே உணர்ந்தது, கிருஷ்ணன் இருக்கும் இடம் தர்மத்தை யாராலும் வெல்ல முடியாது. இவ்வாறு திரௌபதியின் சேலை முடிவில்லாமல் நீடித்த அதிசயம் பெண்மையின் பெருமையை நிலைநிறுத்திய வரலாற்றுச் சாட்சியமாக இன்று வரை போற்றப்படுகிறது.